ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
annamalai யில் அனலானாய் ஆனை காவினில் புனலானாய். annamalai யில் அனலானாய் ஆனை காவினில் புனலானாய். மண்ணாய் காஞ்சியில் மணக்கின்றாய் மகாள அத்தியில் காற்றானாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
விண்ணாய் தில்லையில் விரிகின்றாய் விந்தைகள் பலவும் புரிகின்றாய். விண்ணாய் தில்லையில் விரிகின்றாய் விந்தைகள் பலவும் புரிகின்றாய். ஏனோ தேனோ இருக்கின்றாய் எப்பொழுது என்னை ஆட்கொள்வாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
தக்கன் அழிக்க தலை கொய்தாய் தருமிக்கெனவோர் கவி செய்தாய். தக்கன் அழிக்க தலை கொய்தாய் தருமிக்கெனவோர் கவி செய்தாய். திக்குகள் எட்டும் கை கொண்டு திருவிளையாடல் புரிகின்றாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
முக்கன் கொண்ட உருவானாய் மூலன் தனக்கு குருவானாய். முக்கன் கொண்ட உருவானாய் மூலன் தனக்கு குருவானாய். எக்கண் கொண்டு என்னை பார்ப்பாய் எப்பொழுது என்னை ஆட்கொள்வாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
பித்தன் என்னும் பெயர் கொண்டாய் பிள்ளை கரிமேல் பசி கொண்டாய். பித்தன் என்னும் பெயர் கொண்டாய் பிள்ளை கரிமேல் பசி கொண்டாய். உத்தமி தன்னை இடம் கொண்டாய் உலகை காக்க விடமுண்டாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
சித்தம்பலத்தில் நடம் கொண்டாய், சித்தர்கள் மன்னத்தில் குடிகொண்டாய். சித்தம்பலத்தில் நடம் கொண்டாய், சித்தர்கள் மன்னத்தில் குடிகொண்டாய். எத்தனையோ முறை தொழ கண்டாய், எப்பொழுது என்னை ஆட்கொள்வாய்?
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
கங்கையில் பாவம் கழிக்கின்றாய், காசினில் மோகம் அளிக்கின்றாய். கங்கையில் பாவம் கழிக்கின்றாய், காசினில் மோகம் அளிக்கின்றாய். திங்களை தலையில் சூடுகின்றாய், தீயாய் கயவரை சுடுகின்றாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
லிங்கமே தத்துவ பொருளானாய், நித்திலம் காக்கும் அருளானாய். லிங்கமே தத்துவ பொருளானாய், நித்திலம் காக்கும் அருளானாய். எங்குனை காட்டி எனக்கருள்வாய், எப்பொழுது என்னை ஆட்கொள்வாய்?
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
சுந்தரன் தன்னை ஆட்கொள்ள சுவடி கையேந்தி நீ வந்தாய். சுந்தரன் தன்னை ஆட்கொள்ள சுவடி கையேந்தி நீ வந்தாய். தொந்தர வழித்திடும் சூளையினை தந்த பின் அப்பரை ஆட்கொண்டாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
மந்திரிவாதா உதாத்தனை மரத்தடி குருவாய் ஆட்கொண்டாய். மந்திரிவாதா உதாத்தனை மரத்தடி குருவாய் ஆட்கொண்டாய். எந்தனை என்னை என் செய்வாய், எப்பொழுது என்னை ஆட்கொள்வாய்?
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம். ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
அரியயன் காணா அடிமுடியை அடியவன் காண அருள்வாயா. அரி அயன் காணா அடிமுடியை அடியவன் காண அருள்வாயா. கரிமுக கந்தன் பழமடியில் கனிவுடன் எனக்கிடம் தருவாயா.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம் ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
பரியன நரியினை ஆக்கியவா பரிவுடன் என என்று பார்த்திடுவாய். பரியன நரியினை ஆக்கியவா பரிவுடன் என என்று பார்த்திடுவாய். எரிகின்ற மனத்தி அணைத்திடவே எப்பொழுது என்னை ஆட்கொள்வாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம் ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
களிநடம் புரிகின்ற காட்சியினை கண்டு மனம் மகிழ்ந்திட அருள்வாயா. களிநடம் புரிகின்ற காட்சியினை கண்டு மனம் மகிழ்ந்திட அருள்வாயா. குளிர்நிலா வெளிமுகம் காட்டியந்தன் குறைதனை தீர்த்திட வருவாயா.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம் ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
ஒளியென உளந்தனில் நீ புகுந்து உயிருடன் எப்பொழுது இணைந்திடுவாய். ஒளியென உளந்தனில் நீ புகுந்து உயிருடன் எப்பொழுது இணைந்திடுவாய். சண்முகன் தந்த கவி மகிழ்வேற்று எப்பொழுது என்னை ஆட்கொள்வாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம் ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
பொன்னும் மணியும் தர கேட்டேன் பொன்னாய் மனத்தினை புடம் போட்டாய். பொன்னும் மணியும் தர கேட்டேன் பொன்னாய் மனத்தினை புடம் போட்டாய். உன்னை காண வரம் கேட்டேன் ஊழ்வினை தாண்டி வர சொன்னாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம் ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.
முன்னும் பின்னும் அலைக்கழித்தே மூளாய் தீயாய் எரிக்கின்றாய். முன்னும் பின்னும் அலைக்கழித்தே மூளாய் தீயாய் எரிக்கின்றாய். இன்னும் என்னை என் செய்வாய் எப்பொழுது என்னை ஆட்கொள்வாய்.
ஹர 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 ஓம் சிவ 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 ஓம் ஹர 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 ஓம் சிவ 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 ஓம்.